ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2025 Guru Peyarchi மேஷம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. மிதுனம் ராசி அப்படிங்கிறது குரு பகவானுக்கு பகை வீடாகவே இருந்தால் கூட தொகை தொகையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் எல்லளவு கூட குறைய மாட்டார், சஞ்சலப்பட மாட்டார் அப்படிங்கிறது சாதாரணமான சந்தோஷமான உண்மை. அந்த மாதிரி தன பணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் மேச ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது மேன்மையான எண்ணங்களும் மேலான சிந்தனைகளும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேச ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் இரண்டாம் இடத்துல இருந்து தன பண சௌபாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருந்துக்கக்கூடிய இந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த குரு பகவான் உங்களுக்கு குறைவான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிமையாக யதார்த்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குரு பகவான் முழுமையான சுப கிரகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால ஒரு சுப கிரகம் அசுபஸ்தானத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு சுப பலன் அப்படிங்கிறத அதிகபட்சமாக கொடுக்க முடியாது அப்படிங்கிற சாஸ்திர ரீதியான யதார்த்தமான இயல்புகளை சொல்ல வேண்டிய அமைப்பு இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறதுனால கொஞ்சம் முடக்கங்களை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத தடைகளை கொடுக்கக்கூடியது, தேவையில்லாத தாமதங்களை ஏற்படுத்துவது, இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு வர வேண்டிய பணம் அது அந்த நேரத்தில் கிடைக்காம சிறு ஏமாற்றத்தை கொடுத்து அடுத்த நாளில் கிடைக்கக்கூடிய அல்லது அடுத்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த Guru Peyarchi மேசராசிக்கு அமையுது அப்படிங்கிறது யதார்த்தம். பொதுவாகவே மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது முக்கி முக்கி நீங்கள் முயற்சி பண்ணால் கூட ஏதாவது ஒரு வகையில் எடக்கு மடக்காக எதிர்முறையாக எதிர்மறையான செயல்பாடுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான விதி. இந்த மாதிரி மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு முடக்கங்களை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பாக்கியங்களையும் பண வலிமையும் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி மேசராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து பார்க்கிறாரு. தன்னுடைய பார்வைக்கு வலிமை அதிகம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால அந்த ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகக்கூடிய காலமாக இந்த Guru Peyarchi அமையும். ஒன்று, பொதுவாகவே சப்தம ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது சத்தமில்லாத வெற்றிகளை நித்தமும் கொடுக்க வேண்டிய அமைப்பு குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால நிச்சயமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இதே குரு பகவான் தன்னுடைய சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியது. திருமண பாக்கியம் அப்படிங்கிறத விட புத்தர பேரு பிராப்தத்தை கொடுக்கக்கூடியது. திருமணமாகி புத்தர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்தர காரகர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ஆரோக்கியமான அல்லது நல்ல குடும்பத்துக்கு அடக்கமான தெளிவான ஒரு புத்தர பேர் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பாரு. தன்னுடைய ஏழாவது பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுத்த காரியத்தில் ஏதாவது ஒரு வகையில் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து குரு பார்வை மேசராசிக்கு பொருந்தி வருது. இதே குரு பகவான் அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மேச ராசிக்கு உபஜய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால பல்வேறு வகையில் பண பாக்கியங்கள் கொடுக்கக்கூடியது. செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் வந்து மேன்மைகள் கிடைக்கக்கூடியது. ஓரளவு லாபங்களை கோபதாபங்களோடு இருந்தால் கூட லாப சேமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குதூகலமான விஷயமா வந்துட்டு இருக்குது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வாக்குவாதம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பிரிய வேண்டிய சூழல் இருந்துட்டு இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய இணக்கமான சூழல் அப்படிங்கிறது கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காம இந்த குரு பார்வை அப்படிங்கிறது குடும்பத்துக்கு தேவையான சம்பத்துகளை கொடுக்கக்கூடிய, குடும்பத்திற்கு தேவையான சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்குமே அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த வளம் அல்லது நலங்களை நல்கக்கூடிய அமைப்பில் இந்த Guru Peyarchi அமைங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே மேச ராசியை சேர்ந்தவங்க குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத எதிர்ப்பு அப்படிங்கிறத விட எதிர்ப்புகள் தவிடுபொடியாகக்கூடிய அல்லது எதிரிகள் உதிரியாகக்கூடிய பாக்கியங்களையும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். கோச்சார ரீதியாக ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதிரியான ஒரு சில பலாபலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த மாதிரியான பலன் வாங்கி வந்திருக்காரோ அந்த பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு நல்லதுன்னு போட்டிருக்கிறீங்க, ஆனால் எனக்கு நல்லது நடக்கலை, இந்த உலகத்தில் வாழவே பிடிக்கல அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய வருது இல்லையா? அதற்கு காரணம் ராசியோ கோச்சாரமோ அல்லது குரு பெயர்ச்சி பலனோ கிடையாது. நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் சிறந்த இடத்துல குரு பகவான் இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சங்கடங்கள் அல்லது தேவையில்லாத தடைகள் அல்லது தேவையில்லாத தாமதங்கள் அல்லது தேவையில்லாத வெறுப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. ஆக இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சியினுடைய சிறப்பான சாரம்சம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.